தள்ளுபடி செய்யப்பட்ட விவசாய கடன்களுக்கான நகைகளை கூட்டுறவு கடன் சங்கம் திருப்பி வழங்க விவசாயிகள் சங்கம் சார்பில் virudhunagar மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. கடந்த ஆட்சியில் வங்கிகள் மற்றும் கூட்டுறவு கடன் சங்கங்களில் வாங்கப்பட்ட விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. தள்ளுபடி செய்யப்பட்டதற்கான ரசீதுகளும் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்நிலையில் கடன்களுக்காக அடமானம் வைக்கப்பட்ட விவசாயிகளின் தங்க நகைகள் மட்டும் இன்னும் திரும்பி வழங்கப்படாத நிலையிலேயே நிலுவையில் உள்ளது. மேலும் இதை கேட்டு போனால் உரிய காரணமின்றி விவசாயிகள் அலைக்கழிக்கப்படுவதாகவும் இத்தகைய செயல் ஏமாற்று வேலையாக உள்ளது என்றும் தற்பொழுது பயிரிட வேண்டிய பருவ காலநிலை துவங்கி உள்ளதால் மீண்டும் விவசாயிகள் தங்க நகைகளை அடமானம் வைத்து கடன் பெற்ற விவசாய பணிகளை மேற்கொள்ள தயாராக உள்ளனர். இதற்கு அவர்கள் அடகு வைத்த நகைகளை கூட்டுறவு கடன் சங்கங்கள் திரும்பி வழங்க வேண்டும் என்றும் விவசாய பணிகளை மேற்கொள்ள அரசு உரிய நடவடிக்கை எடுத்து உதவ வேண்டும் என்றும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் virudhunagar மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது.